ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவை போட்டு கபிலன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ அயலி வந்து தடுக்கிறாங்க. எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ செஞ்சுட்டு இருக்கிற அப்படிங்கவும், அவன் பண்ணின காரியத்துக்கு அப்புறமா நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ இந்திராணி எல்லாருமே வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சுடா, எதுக்காக இந்த மாதிரி சிவா அப்படின்னு அடிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அந்த டாக்குமெண்ட்ல என்ன தெரியுமா எழுதிருக்குது, சொத்துல அவனுக்கு பங்கு வேணும், அது மட்டும் இல்லாமல் அப்பாவோட பையன் அவன் தான் சொல்லிக்கிட்டு அந்த டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பக்காவாக எழுதி வச்சுட்டு அவன் வந்து கையெழுத்து வாங்குறதுக்காக வந்திருக்கிறான். அப்பாவும் இந்த விஷயம் தெரியாமல் அதாவது டாக்குமெண்ட்னு சொல்லிக்கிட்டு அவரும் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கறதுக்காக இருந்தார் அப்படின்னு சொல்லவும், நான் மட்டும் பார்க்கலன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படிங்கவும் இது பார்த்ததுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிவா எதுக்காக அப்படி பண்ணணும் அப்படிங்கும்போது இப்போ சிவா வந்து சொல்கிறாங்க, அக்கா உண்மையிலே நான் அப்படி பண்ணவே இல்லைக்கா, அதாவது செல்வநாயகி அம்மா தான் இந்த மாதிரி கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கவும், என்ன சிவா நான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக சொன்னேன்னா இவன் சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு செல்வநாயகியும் சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. சிவா நீ என்ன சொல்ற, அவங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இங்க பாருங்கக்கா அவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப கபிலனும் செல்வநாயகியும் வந்து சிவாவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அயலி வந்து சப்போர்ட்டுக்கு வந்திருந்தாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரிலாம் நீங்க செஞ்சிருப்பீங்க, சிவா அப்படிப்பட்ட ஆளே கிடையாது அப்படிங்கவும், ஆமா நீ என்ன இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டா தானே நீ பேசிட்டு இருப்ப, இவங்க ரெண்டு வரையும் வீட்டை விட்டு அனுப்பி விடுப்பமே சொல்லவும் உடனே இந்திராணி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அவங்களுக்கு இன்னும் 10 நாள் இருக்குது, அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கவும், என்னது 10 நாளா, இன்னும் 10 நிமிஷம் கூட இவங்க இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் இப்பவுமே வீட்டை விட்டு போகணும் அப்படிங்கும் போது அப்போ உடனே சிவா வந்து சொல்றாங்க, அக்கா நான் போக மாட்டேன், நான் ஏற்கனவே நான் சொன்னதுதான் அப்படிங்கும்போது அப்ப இந்திராணி வந்து சொல்லியிருந்தாங்க, இங்க பாருங்க சித்தி நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, 10 நாள் கழிச்சு அவங்க அங்கிருந்து கிளம்பி போயிருவாங்க அப்படிங்கவும் இப்ப சிவாவும் அயலையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த டாக்குமெண்ட்ல வந்து இப்படி அவர் எழுதவே இல்லை, இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு நாங்க நிரூபிக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே இந்திராணியும் சொல்றாங்க, அதுதான் சிவாவும் அயலையும் இப்படி சொல்லியிருக்காங்களா, கொஞ்சம் ரெண்டு பேரும் நீங்க அமைதியா இருங்க அப்படிங்கவும் கபிலனும் செல்வநாயகியும் எரிச்சலோட போறாங்க. அப்போ கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்கள உடனடியாக வீட்டை விட்டே அனுப்பிவிடலான்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம்னா, ஆனால் அக்கா என்னன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாள் அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு தெரியல, எதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், அவங்க ரெண்டு வரையும் நான் 10 நாள்லாம் இருக்க விட மாட்டேன், எவ்வளோ சீக்கிரம் அவங்க ரெண்டு வரையும் வீட்டை விட்டு விரட்டணுமோ நான் விரட்டியே தீரும் அப்படின்னு கபிலன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அவங்க அயலி கிட்ட சொல்றாங்க, அயலி அந்த டாக்குமெண்ட்ல இந்த மாதிரிக்கு அவங்க பண்ணுனாங்க, நான் என்கிட்ட வந்து இவ்வளோ பாசமாக நடந்துக்கிட்டனால தான் நானும் கையெழுத்து வாங்குறதுக்காக போனேன், ஆனால் அதில் இப்படிலாம் எழுதிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அயலிங்கும் போது உடனே அயலி சொல்றாங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு போக வைக்கிறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டு இந்த திட்டம் போட்டிருக்கிறாங்க, அதை நான் உடைச்சே தீர்வு அப்படிங்கவும் இப்போ என்ன அயலி பண்றதுக்கு அப்படிங்கும் போது அப்போ உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும்னா உங்கள் மாமாவை கண்டுபிடிச்சாதான் இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்ட முடியும், எப்படியாவது உங்கள் மாமாவை கண்டுபிடிச்சே தீரணும், அது மட்டும் இல்லாமல் இந்த டாக்குமெண்ட்டை இவங்க தான் பண்ணுனாங்கன்னு சொல்லிக்கிட்டு நம்ம அதுக்குள்ள ஆதாரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது வாங்க நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிவாவும் அயலையும் கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்க்கும்போது ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா வந்து ஆஃபீஸுக்கு போகிறதுக்காக அவங்களும் கிளம்புறாங்க. அப்போ அயலி வந்து ரித்திகாவை பார்க்கும்போது உடனே ரித்திகா வந்து எப்பவும் போலயே அவங்க தெனாவட்டா இருந்துட்டு இருக்கவும் அப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே வந்து ரித்திகா வந்து கபிலன் கிட்ட சொல்கிறாங்க, என்னை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கும்போது அப்போ கபிலன் எவ்வளோ சொல்கிறாங்க, ஆனாலும் ரித்திகா கேட்குற மாதிரி தெரியல.
உடனே வந்து கபிலனும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ரித்திகாவை ஆபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அயலியும் சிவாவும் அவங்களும் கிளம்பவும் உடனே வந்து கபிலன் வந்து நினைக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கேட்டாக்கி ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரிக்கு வேலை பார்க்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க அநேகமாக ஸ்கூலில் வேலை பார்க்குற மாதிரிக்கே தெரியல. இவங்க எங்கே தான் போகிறாங்கன்னு இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து நினைக்கவும், ஒருவேளை இவங்க தான் வந்து போலீஸ் அதிகாரியாக இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்தேகமும் கபிலனுக்கு இருக்குது. அதனால இவங்க எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சி தீரணும்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரித்திகாவை அவங்க ஆஃபீஸில் கொண்டு விடுறாங்க. அப்போ கபிலன் நீ வரலையான்னு சொல்லி கேட்கும்போது ரித்திகா நீ போ, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் பார்த்தோம்னா அவங்க ரித்திகாவை ஆஃபீஸில் கொண்டு விட்டுட்டு அவங்க அயலி சிவாவையும் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்காக அவங்க போகவும், அப்போ அயலியும் சிவாவும் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க ஒரு இடத்துல சூரிய பிரகாசை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அயலி வந்து சொல்றாங்க, அங்கே பாருங்க உங்க மாமாவை பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் அங்கே பார்க்குறாங்க. பார்த்ததுமே வந்து சூரிய பிரகாஷ் வந்து அவங்க கார்ல போயிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்களா கார்ல போயிட்டு இருக்கிறாரு, இப்போ அவர் எப்படியாவது நம்ம பிடிச்சே ஆகணும், அவர் பிடிச்சிட்டாக்கி உங்க அப்பாவும் தான் உதய பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவாவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டுதாங்க. ஐயோ இந்த நேரம் பார்க்க நம்ம வந்து இந்த மாதிரிக்கு மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கபிலனும் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து டிராஃபிக்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சூரிய பிரகாஷ் கார் எடுத்துட்டு போகவும் அப்போ சிவாவும் அயலியும் அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அதே மாதிரிக்கு கபிலனும் ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போற மாதிரிக்கே தெரியல, இவங்க ரெண்டு பேரும் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா இந்திராணி தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து அவங்க ஆபீஸ்ல ஏதோ மீட்டிங் போலுக்கு. அப்போ மீட்டிங் வந்து அவங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கும்போது எங்க பார்த்தோம்னா ரித்திகா வந்து ஆபீஸ்க்குள்ள வந்துருந்தாங்க. வந்ததுமே நீங்க யாருமா அப்படின்னு சொல்லி அவங்க செக்யூரிட்டி கேட்கும் போது உடனே அவங்க சொல்றாங்க, என்ன பத்தி இப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்க, நான் யாரு தெரியுமா, இந்த ஆபீஸ்க்கே நான் தான் ஓனர் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்கம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, நீங்க யாருன்னு ஆதாரத்தை கொடுங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்படிலாம் நீங்க சொன்னதுமே நான் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப ரித்திகா வந்து அவர்கிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப அங்க பார்த்தோம்னா மேனேஜர் வராங்க. என்னம்மா நீங்களா வந்திருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நல்ல வேலை நீங்களாவது இப்படி கேட்டீங்களேன்னு சொல்லும்போது உடனே செக்யூரிட்டி போட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னையவா உள்ள விட மாட்டேன்னு சொன்ன மொத வேலையா உன் சீட்டை கிழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க போகவும் அப்போ வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்ன மன்னிச்சிருங்கம்மா எனக்கு தெரியாதுமா அப்படிங்கும்போது தெரியாதுன்னா அதுக்காக இப்படிதான் நீ பேசிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க இந்திராணியை பார்க்கறதுக்காக அவங்க கேபினுக்குள்ள போறாங்க. அப்படி போகும்போது அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. இந்திராணி மேடம் இல்லாத நேரத்தில் நீங்க கேபினுக்குள்ள நீங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை மேடம் அவங்க அனுமதி இல்லாம நீங்க உள்ள போகக்கூடாது, அது மட்டும் இல்லாம அவங்க இப்போ மீட்டிங்ல அட்டன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்க அனுமதி கொடுத்ததுக்கு பிறகு தான் நீங்க போகணும் அப்படிங்கவும் அப்ப ரித்திகா வந்து தகராறு பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அயலியும் சிவாவும் சூரிய பிரகாஷ் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு அவங்க இருக்க இடத்துக்கு வந்துருந்தாங்க. கபிலன் வந்து அவங்க அயலி சிவாவும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. ஆனால் ஒரு இடத்துல பார்த்தோம்னா அவங்கள மிஸ் பண்ணியிருந்தாங்க. இப்படி தானே அவங்க வந்துட்டு இருந்தா, எங்கே போனாங்கன்னே தெரியலையே, ஐயோ அவங்க எங்கே போனாங்கன்னு எப்படியாவது கண்டுபிடிச்சுன்னு சொல்லி நினச்சோமே, இப்படி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா சூரிய பிரகாஷ் அவங்க வீட்டுக்குள்ளே வரவும் அப்போ வந்து அயலி சிவாவும் அவங்களும் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க சூரிய பிரகாஷை பார்த்து மாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே சூரிய பிரகாஷ் வந்து நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன மாமா என்ன உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நீங்கள் யார் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நீங்கள் எதுக்காக என்னை பார்த்து மாமான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு சூரிய பிரகாஷ் வந்து கேட்டுட்டு இருக்கவும் இப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா, இவர் வேற யாரும் இல்லை, உங்கள் தங்கச்சி பையன் சிவா தான், சங்கரி இருக்கிறாங்களா உங்கள் தங்கச்சி, அவங்களோட மகன் சிவா தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவா நீயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சூரிய பிரகாஷ் வந்து கேட்கும்போது உடனே வந்து அவங்க சிவா வந்து அவங்க சூரிய பிரகாஷ் பக்கத்தில் வரவும் சூரிய பிரகாசம் சிவாவை பார்த்ததுமே அவங்க கண் கலங்குறாங்க. அப்போ ரெண்டு பேருமே கண் கலங்கி அவங்க சிவா வந்து அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ அயலி வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. சூரிய பிரகாஷ் இத்தனை வருஷமா நீ எங்கடா போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு அவர் கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கும்போது, சிவா உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உங்க அம்மா போனதுக்கு அப்புறமா உன்னை நான் எங்கெங்கெல்லாமோ தேடினேன், ஆனால் நீ எங்க இருக்கிறேன்னு எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க அம்மா போனதுக்கு அப்புறமா அவர் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டாரு, ஆனால் அவர் அப்பாவை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ உடனே சூரிய பிரகாஷ் வந்து அவங்க அப்பாவை பற்றி பேச்சு எடுத்ததுமே அவர் வந்து ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாரு. இது கிட்டதுமே அயலியும் சிவாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படிங்கும்போது, உங்க அம்மாவை அவர் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஆனால் அதுக்கு பிறகு அவர் வசதியுள்ள குடும்பம், அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண சொன்னாருன்னு சொல்லிட்டு உங்க அம்மாவை அப்படியே வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அப்போ நீ வந்து சின்ன பையனா இருந்த, ஆனால் அதுக்கப்புறம் உங்க அம்மா தான் உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருந்தா, அதுக்கப்புறம் அவ கதையும் முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உங்க அப்பா நல்லவர் கிடையாது, அவர் உனக்கும் உங்க அம்மாவுக்கும் துரோகம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞானப்பிரகாஷ் வந்து கோவத்தோட சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து சொல்றாங்க, அப்பாவை நான் பார்த்துட்டேன் மாமா அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அவன் எங்க இருக்கிறான், அவன் ஒரு துரோகியாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, மாமா அம்மா தான் என் கூட இல்லை, ஆனால் அப்பாவா கூடயாவது நான் இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், ஆனால் அவருக்கு வேற ஒரு குடும்பம் இருக்குது, அவர் என்னன்னா என்ன மகனே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, எனக்கு வந்து அவருடைய சொத்து எதுவுமே தேவை கிடையாது, ஆனால் அவர் தான் எங்கள் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு எனக்கு ஆதாரமாக நீங்கள் தான் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து உண்மையை சொல்லுங்க, அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோ ஏதாவது உங்ககிட்ட இருக்குதா, நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் தான் மகன் சொல்லிக்கிட்டு இந்த ஊர் உலகத்துக்கு நான் வந்து உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து ஞானப்பிரகாஷ் வந்து என்ன முடிவெடுப்பாங்க, அவங்க வந்து சிவாவோட அப்பா அம்மா சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோ வந்து ஞானப்பிரகாஷ் வச்சிருப்பாங்க. ஆனால் ஞானப்பிரகாஷ் வந்து உண்மை சொல்றதுக்காக சிவா அயலி கூட வந்து அவங்க இந்திராணியோட வீட்டுக்கு வருவாங்களா, இந்திராணி வீட்டுக்கு வந்ததுமே அவங்க வந்து உதயபிரகாஷை பார்த்துக்கிட்டு அதாவது சிவாவோட அப்பா நீயே தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உண்மையை வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாங்களா. அப்படி இருக்கும்போது உதயபிரகாஷ் வந்து என்ன முடிவு எடுப்பாங்க, அதை விட பார்த்தோம்னா இந்திராணி என்ன முடிவு எடுப்பாங்க. அப்போ சிவா அயலி சொன்னது எல்லாமே உண்மைதான், அப்போ உதயபிரகாஷ் தான் வந்து இவ்வளவு நாள் பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாருக்கும் உண்மை தெரிய வரும்போது என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.